இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போர்டில் வச்சிருக்க விஷயம் பி வாட்ச்மேன் கார்டு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாலே ஒரு நல்ல விஷயந்தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு பாதுகாப்பை பற்றி தான் அவங்க நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
இப்போ நீங்கள் வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு மொ- ஒரு பிளானிங் இருக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு பய உணர்வு மேலே வரக்கூடாதுன்றதுக்காக be watchman guard, be watchman guard அப்படி சொல்லி நீங்கள் கண்டினியூவாக எழுதலாம்.
Miracles with Sree YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த reiki master Sri Kalaivani madam அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி நிறைய சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும், பயப்படாமல் இருக்கணும், நம்ம எங்கே இருந்தாலுமே நம்ம கூட வந்து யூனிவர்ஸ் இருக்குது, அதனால் நம்ம எங்கேனாலும் போகலாம், எந்த ஒரு தயக்கமும் நமக்கு வேண்டாம், நம்ம கூட இருக்கவங்க எல்லாருமே நம்மளோட நண்பர்கள்லாம் நம்ம ஃபீல் பண்ணணும், அதனால் எந்த ஒரு அச்ச உணர்வு இல்லாமல் நம்ம இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போர்டில் வச்சிருக்க விஷயம் பி வாட்ச்மேன் கார்டு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாலே ஒரு நல்ல விஷயந்தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு பாதுகாப்பை பற்றி தான் அவங்க நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்து ஒரு இப்போ நம்ம ஒரு சென்னையில் இருக்கோம் அப்படின்னா நம்ம சென்னை சுற்றி இருக்கிற அங்கே இருக்கிற நம்மளை யார் பாதுகாத்துட்டு இருக்காங்க, எந்த ஒரு ரசமாக இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை பாதுகாப்புன்னு சொன்னால் நம்மளோட இராணுவத்தை சொல்லுவோம், அப்புறம் ஊரை பாதுகாப்புன்னு சொன்னால் ஒரு காவல்துறையை சொல்லுவோம். இதே மாதிரி நம்மளோட ஏரியா பாதுகாப்பு சொன்னால் நம்ம இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குன்னா அங்கே ஒரு வாட்ச்மேன் செக்யூரிட்டி சொல்லுவோம். இதே மாதிரி ஒரு இப்போ நைட் பாதுகாப்பு சொன்னால் கூர்க்கா விசில் அடிச்சுட்டு போகிறோம். இப்படி பாதுகாப்புக்கு ஆக மொத்தத்தில் இந்த அகிலத்தை பாதுகாப்புன்னு சொன்னால் ஆண்டவன் இருக்காருன்னு சொல்லுவோம். இப்போ பாதுகாப்புங்கிறது ஏதோ ஒரு விஷயம் நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அவங்க பா பாதுகாத்துட்டு இருக்காங்க, நம்ம வந்து சேஃபாக சந்தோஷமாக நம்ம வந்து நம்மளோட வேலை செஞ்சுட்ருக்கோம். அப்போ நம்மளுக்கு ஒரு பாதுகாப்புங்கிறது பிரபஞ்சம் எங்கேயோ எப்படி சுற்றி நம்மளை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அதையும் மீறி நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கிறப்ப அது எப்படி நம்ம அதை வந்து நம்ம பாதுகாத்துக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை மேடம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இன்னைக்கு என்ன ஒரு தகவல் கொண்டு வந்திருக்காங்கிறத நம்ம பார்ப்போம்.
ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி நிறைய ப்ரொடெக்ஷனுக்கு மணிக்குன்னு சொல்கிற மாதிரி இது எதுக்காக ப்ரொடெக்ஷன் இது சொல்கிறோன்னா, இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து மைண்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு ஹாப்பியாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், எது சார்ந்தனா நம்ம ஊருக்கு போகிறதா இருக்கட்டும். அப்போ நம்ம ஊருக்கு போகிறோம், ஒரு ட்ரிப்புக்கு போகிறோம், எங்கே போயிட்டு வந்தாலும் நம்ம வந்து மைண்டு வந்து ஃபுல்லாக வந்து அந்த இடத்துல என்ஜாய் பண்ணிகிட்ருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ நம்ம அங்கே போய் ட்ரிப்புக்கு போகும்போது இங்கே வீடு நல்லா இருக்கா, பத்திரமா இருக்கா, பாதுகாப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரி பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்போ என்ன பண்ணுறோம், ராங் சிக்னல்ஸை தான் நம்ம வந்து சென்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அப்போ நமக்கே தெரியாத ஒரு ராங் சிக்னல் சென்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுக்கு வலிமை கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரியான விஷயங்கள் ஒன்று உங்களது நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா பக்கத்து பக்கத்தில் ஏதாவது அந்த மாதிரி நடந்திருக்கும், உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு கிட்ட நடக்காத மாதிரி காட்டுறதுக்கான ஒரு அறிகுறியாக சயின்ஸாக கூட இருக்கலாம்.
ம்
ஏன்னா நம்ம நினப்பில் வந்து அந்த நினைவுகள் இருந்துகிட்டே இருக்கும்போது அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நமக்கே தெரியாது, மற்றவங்களுக்கு கூட அது நடந்து நமக்கு காட்டலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போ வீட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா இருக்காங்க, அவங்களுடைய இது வந்து பாதுகாப்பாக இருக்கணும், அவங்க ஊருக்கு போகிறாங்க, இல்லை வீட்டில் வந்து இருக்கும்போது ஆஃபீஸ்லாம் நல்லா பாதுகாப்பாக இருக்குன்றது ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான ஒரு மென்டாலிட்டி இருந்தால் தான் தான் அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து அந்த பீஸ் வந்து கிடைக்கும் இல்லையா. ஸோ அந்த டிஸ்டர்பன்சஸ் மைண்டில் ஒரு டிஸ்டர்பன்சஸ் வந்துருச்சுனாவே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக எந்த ஒரு இதுவாக இருந்தாலுமே அதுவே வந்து அந்த சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணிடும். ஸோ அப்போ அந்த டிஸ்டர்பன்சஸ் இல்லாமல் நம்ம நம்மளை வந்து செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறதுக்கும், நம்ம வந்து ஒரு மன அமைதியோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் நம்ம இந்த சுவிட்ச் வேர்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது காமனாகவே எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். Be watchman God. So இந்த மாதிரியான சுச்சுவேஷன் சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நம்ம வந்து அதுக்கு எனர்ஜி கொடுத்துட்டே இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு என்ன வரும், நம்ம எந்த ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னாலும் நம்ம விட்டுட்டு போயிருக்கிற வீடாகட்டும் இல்லை கம்பெனி ஆகட்டும் எதாக இருந்தாலுமே பாதுகாப்பாக இருக்குது, நமக்கு அங்கே வந்து ப்ரொடெக்ஷன் இருக்குது, நமக்கு வந்து யூனிவர்ஸ் எப்படி பாதுகாப்பு கொடுக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய பொருட்களோ நம்மளுடைய விஷயங்களுக்கும் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃப்ரீக்குவன்சி ஹையராக இருக்கும், நம்ம மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாகவும் காமாகவும் இருக்கும்.
Super ma'am. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டை பூட்டிட்டு பூட்டிட்டு மாதிரி வந்து பூட்டி தொ இழுத்து இழுத்து பார்த்துட்டு போனாலும் போகிறப்பயே உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும், நம்ம பூட்டிட்டு வந்தோமா, இல்லை திறந்துட்டு வந்துட்டோமா, யாரும் சொல்லாமல் வந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி. இந்த மைண்டை தான் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம எண்ண அலைகள் என்ன ஆகுதோ அதுவே வந்து அங்கே ஒரு தவறான விஷயம் நடக்கிறதுக்கு நம்மளே ஒரு தூண்டுதல் பண்ணுற மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் சிக்னல் கொடுத்துட்றோம். நம்ம பூட்டிட்டோம், சேஃபாக தான் இருக்குது, வீடு பத்திரமா தான் இருக்குது, வீட்டில் இருக்க பொருள் பத்திரமா இருக்குது, நம்ம வந்த விஷயம் என்ன, ஒரு ஜாலிக்காக வந்திருப்போம், இல்லாட்டின்னு ஒரு ஆன்மீக ட்ரிப்பாக வந்திருப்போம். அதை வந்து ஒரு மனமகிழ்ச்சி சந்தோஷமாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறத விட்டுட்டு இப்படி நம்ம யோசிக்கிறப்ப என்ன ஆகும், இதுவே நம்மளோட எண்ண அலைகளை தூண்டுதல் என்ன ஆகும், அங்கே போய் ஒரு தவறான விஷயங்கள் நடக்கிறதுக்கு, இல்லாட்டி வீட்டை பூட்டு உடச்சி திருடுறதுக்கோ, இல்லை வீட்டில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான இதுகளை நம்ம திறமையாக இருக்குது. அப்போ நம்ம வந்து செக்யூரிட்டி இருக்கும். அப்படி ஒரு எண்ணத்தில் நம்ம வெளில போயிருந்தாலுமே அப்படி ஒரு எண்ண அலைகள் நமக்கு வந்திருந்ததுனாலும் இந்த சுவிட்சோட நம்ம வந்து அதை நம்ம சொல்ல சொல்லவோ எழுத எழுதவோ நம்மளுக்கு வந்து சரி அப்படி எதுவுமே கிடையாது, அங்கே எல்லாம் பாதுகாப்பாக இருக்குது, நம்மளும் பாதுகாப்பாக இருக்கோம். நம்ம வந்து விஷயம் இங்கே வந்து ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்காக ஃபேமிலியாக வந்திருக்கிறோம். சரி ஒரு ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லை வந்து ஒரு மைசூரோ இல்லை ஒரு கோவாவோ ஒரு ட்ரிப் போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஃப்ரீ மைண்டோட வந்து இங்கே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகணும். நம்ம வீடு நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே பாதுகாப்பாக இருக்காங்க, அந்த ஒரு மைண்ட் நிலைக்கு நம்ம வரணும். அதை தான் நம்ம எடுத்துக்கணும் தவிர மற்றபடி ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இல்லை அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலையே, நம்ம விட்டு விட்டு வந்துட்டோம், வீட்டில் யாருமே இல்லை, அவங்க என்ன பண்ணுவாங்க இவங்க பண்ணுவாங்க நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலே அது வந்து நம்ம தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் விஷயத்தை கொண்டு போய் அங்கே தள்ளுற மாதிரி ஆயிரும். ஏன்னா பிரபஞ்சங்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்காங்க மேம், ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடி முன்னாடி நீங்கள் எப்படி நிற்கிறீங்களோ அது எந்த மாதிரி அந்த பிம்பத்தை காமிக்குதோ அதுதான் நீங்கள் என்ன மாதிரி ஆக்ஷன் பண்ணுறீங்களோ அது ரியாக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே நம்ம வந்து இந்த மைண்டில் இதை போட்டு நம்ம வந்து நெகட்டிவிட்டியை ஒரி பண்ணிகிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும், அதுவே அங்கே கிரியேட் ஆகி அந்த பிரபஞ்சம் கொண்டு போய் யூனிவர்ஸ் கொண்டு போய் அங்கே கொண்டு போய் அதை புஷ் பண்ணி விட்டுரும். அங்கே வந்து பாம்பிளாஸ் பண்ணுற மாதிரி பண்ணிடாது. அது நம்ம தேவையில்லாத விஷயம். நம்ம போனது வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்குது, அங்கே இருக்க எல்லாருமே சேஃபாக இருக்காங்கன்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு முடிவு எடுத்துக்கணும். மேம் இது எப்படி இவங்க ஃபாலோவர்ஸ் எப்படி இதை ஃபாலோ பண்ணலாம்? அதை
இப்போ இதுக்கும் நம்ம வந்து எனர்ஜி சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம முன்னாடி சொல்கிற மாதிரி அந்த நெகட்டிவ் தாட் சின்னதாக ஒரு ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாவே அந்த அவேர்னஸில் முதல்ல நம்ம கேன்சல்ன்றது நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆ சொல்லியிருக்கோம்.
ஸோ அதை இமீடியட்டாக நீங்கள் அந்த இடத்துலயே அதை முற்றுப்புள்ளி வச்சிடணும். ஸ்டாப் சொல்கிற மாதிரி கேன்சல் கேன்சல் கேன்சல்னு சொல்லி அதை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணிவிட்டு அது கூடவே நீங்கள் ஏன்னா ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு உணர்வு வேணும் இல்லையா, அது நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டாலும் உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை திரும்பவும் வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பி வாட்ச்மேன் காட் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம்.
ம்
எழுதி ஒரு பேப்பரில் வந்து அதை சர்க்கிள் பண்ணும்போது எனர்ஜி சர்க்கிளாக ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அதை எனர்ஜி சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் வாட்டர் ஆக்டிவேஷன் நம்ம சொல்லி தர மாதிரி நீங்கள் அந்த பேப்பர் மேலே தண்ணி பாட்டிலை வச்சுட்டு நீங்கள் வந்து அதில் உங்களோட த்ரீ ஃபிங்கர்ஸை வச்சு நீங்கள் அதுக்கு வந்து பவர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அது வந்து நான் ப்ரொடெக்டடாக இருக்கேன், என்னுடைய வீடு ப்ரொ ப்ரொடெக்டடாக இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கேன், என் மனநிலை அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு அஃபர்மேஷன் கொடுத்து அந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து குடிச்சிக்க முடியும். குடிச்சிக்கிறது மூலிமா உங்களுக்குள்ளே வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது கூடவே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நோட்லேயும் நீங்கள் வந்து எழுதலாம். இப்போ நீங்கள் வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு பிளானிங் இருக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு பய உணர்வு மேலே வரக்கூடாதுன்றதுக்காக be watchman God, be watchman God அப்படி சொல்லி நீங்கள் கண்டினியூவாக எழுதலாம். ஒரு forty days forty two days அந்த மாதிரி நீங்கள் கண்டினியூ எழுதும்போது உங்களுக்குள்ளேயே அந்த அதிர்வலைகள் நம்ம சொல்கிறோன்னே ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் ஆகணும்னு, ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற பாசிட்டிவ் ஃப்ரீக்குவன்சி வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அந்த பய உணர்வு வந்து தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு, ஏன்னா நீங்கள் அது போக்கணும்னு சொல்லி தானே இது எழுதுறீங்க. அப்போ உங்கள் மைண்டுக்கு தெரியும்ல எதுக்காக எழுதுறீங்க, எதுக்காக இது நீங்கள் இந்த இன்டென்ஷன் செட் பண்ணுறீங்கன்னு.
ம்
அப்போ இதோடைய இன்டென்ஷனுடைய இது வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும்போது நீங்கள் பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து தானாகவே எமிட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போ யூனிவர்ஸே வந்து உங்களுக்கு அந்த ப்ரொடெக்ஷனுக்கான ஷீல்டும் வந்து அதுவே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகள்லையும் நீங்கள் வந்து வந்து இது ஃபாலோ பண்ணிக்கலாம்.
Super ma'am. ஏன்னா வந்து நம்மளுடைய மேமோடைய பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது கேன்சலுங்கிற ஒரு வார்த்தை, அதை பயன்படுத்தி நம்ம எவ்வளோ ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம மீண்டு வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து இந்த வீடியோவில் ஞாபகப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலும் ஓகே, பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா அதை கேன்சலுங்கிற ஒரு வீடியோவில் எப்படியாப்பட்ட விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தை அந்த நிமிஷத்துலேருந்தே நம்ம வந்து கேன்சல் பண்ணிட்டு அந்த இடத்துல கட் கொடுத்துட்டு நம்ம வேறு இடத்துல ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு என்ட்ரு கொடுக்குறதுக்கு நல்ல விஷயம் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவே இப்போ நீங்கள் உங்கள்ட்ட எந்த மாதிரி நெகட்டிவ் இருந்தாலுமே அங்கே ஒரு கேன்சல் சொல்லிவிட்டு இப்போ இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் வந்து சேன் பண்ண ஆரம்பிக்கும் போதோ இல்லாட்டி வாட்டர் மெத்தட் சொல்லியிருக்காங்க. வாட்டர் மெத்தடுங்கிறது இன்றைக்கி எல்லாருமே எங்கே போனாலும் இன்றைக்கி ஒரு வாட்டர் பாட்டில் கையில் கொண்டு போயிட்டு தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து அதில் ஒரு சேன் பண்ணி அதுக்கு ஒரு பவர் கொடுத்து நீங்கள் அதை வாட்டரை நீங்கள் வந்து ட்ரிங்க் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே எனர்ஜி ஆகுது. எப்பவுமே நம்ம ஒரு தண்ணி குடிச்சா நம்ம வந்து ஒரு மாதிரி நல்லா ஃபீல் பண்ணுவோம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எங்கே ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலும் சரி, வீட்டுக்கு வந்தாலுமே ஒரு தண்ணி குடித்தாலே அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டு தண்ணி குடிச்சா தான்டா நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஃபீல் பண்ணுவோம் எப்பயுமே. அதுமாதிரி நம்ம அந்த தண்ணி குடிக்கிறப்பயே ஓகே நம்ம வந்து நம்ம ஒரு சேஃபாக இருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்தில் தான் இருக்கும், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்காங்க, நம்ம வந்து வேலையை நம்ம வந்து ஒரு பாதுகாப்பாக செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற எனர்ஜி உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து இப்போ அவங்க என்ன மெத்தட் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் சேன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸோ இல்லாட்டி ஒரு ஃபார்ட்டி டேஸ் நீங்கள் வந்து அதை கண்டினியூவாக எழுதுகிறப்பையோ இல்லை டுவெண்ட்டி எயிட் டைம்ஸ் வந்து டைம்ஸ் நீங்கள் சொல்கிறப்பையோ உங்களுக்கு வந்து ஒரு நல்லா சூப்பராக பவர்ஃபுல்லாக வரும் அப்படின்ட்டு இருக்காங்க. மற்றபடி அது ஒரு எனர்ஜி சர்க்கிள் ஒன்று போட்டு அதுக்குள்ளே வந்து நீங்கள் எழுதி வாட்டர் மெத்தட் சொல்லியிருக்காங்க. அந்த வாட்டர் மெத்தடுங்கிறப்ப நீங்கள் அதை நல்லாவே ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து ஃபுல் எனர்ஜி வரும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது அந்த வாட்டர் மெத்தட் தான். ஏன்னா ஈஸியாகவும் அது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வாட்டர் பாட்டில் வந்து நம்ம கையில் எப்பயும் கொண்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி நம்ம வாட்டர் பாட்டில் எல்லாரும் கொடுத்து விட்றோம், எடுத்துகிட்டு போகிறதுனால அது வந்து நல்லாவே நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். மற்ற மெத்தடாவது வந்து நம்ம எழுதணும், ஒரு ட்ராவலில் இருப்போம், இல்லாட்டி வேறு பக்கம் எங்கே இருப்போம், இது என்ன புதுசாக எழுதிட்டு இருப்பீங்க. ஏன்னா நம்ம விஷயம் நம்ம எல்லாருக்கும் ஒரு தயக்கம் என்னென்னா நம்ம எந்த விஷயம் செஞ்சாலுமே யாராவது கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கமும் ஒரு கூச்சமும் நம்ம எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கோம். ஆமாங்க இப்படி ஒன்று எழுதுனா நல்லது நடக்கணும்னு நம்ம சொல்கிறோமோ, இல்லை அடுத்தவன் பார்த்து என்ன கேட்டோம் என்னப்பா இதெல்லாமா நீ எழுதிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நம்ம வந்து ஒரு தயக்கம் காட்டுவோம். அந்த விஷயம் இதுக்கெல்லாம் தயக்கமே நம்ம காட்டக்கூடாது. ஏன்னா வந்து இந்த பி வாட்ச்மேன் காடுங்கிறதுலாம் வந்து நம்ம எல்லாருமே நம்மள ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க. மனிதனால் பட படைக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் மனநிலைங்கிறது ஒரே அலைவரிசையில் தான் போகும், ஒரே மாதிரி தான் வரும். என்ன ஒருத்தர் ஒருத்தங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சில பேர் வீக்காக இருப்பாங்க, அவங்க அதுக்கு தகுந்தபடி முடிவெடுத்து போயிருப்பாங்க. இப்போ மேம் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் அதோட என்னென்ன மெத்தட் சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனல்ஸ் வந்து நீங்கள் வந்து நிறைய வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி விஷயங்களில் இது ஈஸியாக ஒரு ஒரு சுச்சுவேடுமே நம்ம பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்துகிறப்ப இப்போ நான் இவங்க கூட இருந்து இந்த கம்பெனி பண்ணுறப்ப நிறைய விஷயங்கள் எனக்கு கேதர் ஆகுது. இப்போ இந்த விஷயம்லாம் பார்க்குறப்ப நானுமே இது ஒரு நோட் போட்டு எழுதி என்னோடய ஃபேமிலி சர்க்கிளாக இருக்கட்டும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நம்ம வந்து அதை கொடுக்கலாம். கொடுக்கும்போது அவங்க ஒரு ஓகே வீடியோவில் பார்த்தா வீடியோவில் நீயே பேசியிருக்க நீயே சொல்கிறப்ப இது ஓகே சூப்பராக இருக்குப்பா, இதை நம்ம ஃபாலோ பண்ணலான்னு வருவாங்க. நம்ம இந்த விஷயத்தை நம்மளே செய்யலாம். நம்ம இருந்து ஆரம்பிக்கணும், இன்னொருத்தவங்க சொல்லணும் படிக்கணும்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சா அந்த விஷயத்தை நம்ம போய் நாலு பேர் சொல்லுவோம், அது நிறைய பேருக்கு போய் சேர்றப்ப நல்ல விஷயம் நிறைய நடக்கும். இதே போன்று நிறைய நல்ல விஷயங்களோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER ஸ்ரீ கலைவாணி மேடமுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.
நன்றி.